நீங்க மோடியினுடைய முகத்தை பாத்தீங்களா? இன்னைக்கு ரொம்ப கடுகடு கடுகடுன்னே இருந்தார். அவர் எப்போதும் இருக்கிற இயல்பான மனநிலையில் இல்ல. ஒரு முறை நாடாளுமன்றத்துல ராகுல் பேசிவிட்டு வந்து மோடியை ஆற தழுவி கொண்டார். அப்போது மோடிக்கு இருந்த மனநிலை இன்றைக்கு இல்ல. இன்றைக்கு மோடியினுடைய முகத்தில் ஒரு பதட்டம் தொற்றி கொண்டது. ஓம் பிர்லா என்ன நினைக்கிறாருன்னா, போன முறை மோடியை மகிழ்விப்பதை போல எப்படியெல்லாம் செயல்பட்டோமோ அதே மாதிரி இந்த முறையும் செயல்பட்டுடலாம்னு நினைக்கிறாரு. ஆனா இந்த முறை நிலைமை வேற. இந்த முறை அவருக்கு சில விஷயங்கள் புரியலன்னு நினைக்கிறேன். முழு அதிகாரமும் எதிர்கட்சி பக்கமும் இப்போது திருப்பி விடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு மட்டும் மக்கள் முழு அதிகாரத்தை கொடுக்கல, அவர்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்க நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருமாவளவனுடைய மைக்கை நீங்க ஆஃப் பண்ணீங்களே, என்ன ஆச்சு? நாடாளுமன்றத்துல எவ்வளவு பெரிய கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது பாத்தீங்களா? இதே மாதிரிதான் ஒவ்வொரு முறையும் நீங்க எதிர்ப்பை சந்திக்க வேண்டி வரும். ராகுல் காந்தி பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டு விட்டு சபாநாயகர், தற்காலிக சபாநாயகரிடத்திலே கை குலுக்கினார். அடுத்து என்ன செய்யறாரு அவரு? தன்னுடைய கரங்களை அப்படியே கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற பாதுகாவலர் உதவியாளர் இடத்திலே கொடுக்கிறார். அதற்கு பின்னால் இருப்பவரிடத்திலேயும் கொடுக்கிறார். இப்படி எல்லோரையும் சமமாக மதிக்கிறார் ராகுல் என்பது 2 நாட்களாக பேசுபொருளாகி இருக்கிறதா இல்லையா? மோடி பதவி பிரமாணம் ஏற்றது எங்காவது செய்தியானதா?
tamilkural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இரண்டாவது முறையாக ஓம் பிர்லா அவர்கள் வந்து சபாநாயகராக பதவி ஏற்றுட்டாரு. இப்போ வந்து அவருக்கு பிரதமர் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய இப்ப ராகுல் காந்தி அவர்கள் ரெண்டு பேருமே வந்து பாராட்டெல்லாம் தெரிவிச்சுட்டாங்க. அவர் இந்த முதல் நாள் எப்படி பாக்குறீங்க? அவர் இரண்டாவது முறையா வந்து வாக்கெடுப்பின் மூலம், குரல் வாக்கெடுப்பின் மூலம் வந்து சபாநாயகரா ஆகியிருக்காரு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
முதலில் சபாநாயகர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் என்பதையே நான் ஏற்கவில்லை. சபாநாயகர் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு நடந்தது என்பது வாக்குப்பதிவா வாக்கெடுப்பா என்று கேட்டால் இரண்டுமே கிடையாது. வாக்கெடுப்புனா என்ன சார்? முதல்ல 2 பேரினுடைய மனுவும் ஏற்கப்பட்டது. ஏற்கப்பட்டு இருவரும் போட்டியில் இருக்கிறார்கள் என்று அறிவிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு காலையிலிருந்தே சீட்டை கொண்டு வந்து கையில் கொடுப்பார்களா, அல்லது வாக்குப்பதிவு நடத்துவார்களா, அல்லது குரல் வாக்கெடுப்பு நடத்துவார்களா, ஏதாவது ஒன்று இருக்குமா என்று எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நடந்தது என்ன? எங்காவது குரல் வாக்கெடுப்பை நடத்தினார்களா? இல்ல. இப்ப இருக்கிற தற்காலிக சபாநாயகர் மோடி முன்மொழிந்த சபாநாயகர் ஏற்கப்பட்டிருக்கிறார் என்று மட்டும்தான் சொன்னார். அப்ப கொடிக்குன்னில் சுரேஷ் என்ன ஆனாருங்கிற தகவலை சொல்லவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய வேட்பு மனு வந்து ஏற்கப்படவே இல்லை அப்படிங்கிறதா தானே அர்த்தம். இன்னைக்கு என்ன நாடாளுமன்றத்துல நடந்தது? 2 பேர் போட்டியில இருக்கிறாங்க. 2 பேர் போட்டியில் இருக்கிற போது நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? 2 பேரினுடைய பெயரையும் எழுதி வாக்கு சீட்டுகளை கையில் கொடுத்து எண்ணி இருக்கணும். இல்லைன்னு சொன்னா டிவிஷன் மெத்தட்ல ரெண்டு தரப்பையும் நிறுத்தி வச்சு எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு ஹெட் கவுண்டையாவது எடுத்திருக்கணும். ரெண்டுமே எடுக்கல. எனவே இது தேர்வா என்று கேட்டால் இது தேர்வு இல்லை, அறிவிப்பு தான். இப்படித்தான் அறிவிப்பு வரும் என்று யாரும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். எல்லோரும் நேற்றிலிருந்து ஒரே பரபரப்பு, சபாநாயகருக்கு தேர்தல் நடைபெற போகிறது, இரண்டாவது முறையாக போட்டியிடுகிறார் ஓம் பிர்லா என்றெல்லாம் ஒரு ஹைப்பை கொடுத்தாங்க. ஆனா தேர்தல் உண்மையிலேயே நடக்கல. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு. ஏன்னா தேர்தல் அறிவிச்சா இவர்களுடைய உண்மை முகம் என்பது வெளிச்சத்துக்கு வந்துவிடும் என்பது மோடிக்கு தெரியும். என்ன காரணம்னா, தெலுங்கு தேசம் கட்சி இந்த சபாநாயகர் பொறுப்புக்கு வர வேண்டும் என்று விரும்பியது. நிதிஷ்குமார் கடுமையான அழுத்தத்தை இதே சபாநாயகர் பொறுப்புக்கு கொடுத்தார். அவர்கள் எல்லோருக்கும் மோடி எந்த விதமான முறையான பதிலையும் சொல்லாமல் ஒருமித்த முடிவு என்கிற அடிப்படையில் கூட்டணிக்குள்ள அவரே, சார் மோடி முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டாரு ஆளுங்கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு தலைவரா, NDA கூட்டணி அதை முறையாக அறிவித்ததா? நடைமுறை என்பது எப்படிப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும்? திரௌபதி முர்மு அம்மையாரை சந்திப்பதற்கு முன்பு எங்களுடைய நாடாளுமன்ற குழு தலைவராக நாங்கள் இவரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் அப்படின்னு கூட்டணி கட்சிகள் கூடி அறிவித்திருக்கணுமா இல்லையா? அறிவித்தார்களா? இல்ல. நேரடியாக போய் திரௌபதி முர்மு அம்மையார்ட்ட ஆட்சி அதிகாரம் அமைப்பதற்கான உரிமை கோரினார்கள். அவரும் நாளை நியமித்தார். ஆட்சி அதிகாரத்துக்கு இவர்கள் வந்தார்கள். அமைச்சர்கள் எல்லாம் வரிசையாக பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். இந்த தேர்வு முறையே ஒரு புரோட்டோகால் படி அவங்க ஃபாலோ பண்ணல. அப்ப சபாநாயகர் தேர்வுல எப்படி அவங்க ஒரு புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணுவாங்க? இதுக்கு முன்னாடி 2 முறை தொடர்ச்சியாக இருந்திருக்கிற 3-4 சபாநாயகர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய பெயரெல்லாம் எனக்கு நினைவுல இல்லை. எனக்கு நினைவுல இருக்கிறது பாலயோகியினுடைய பெயர் தான். அற்புதமான சபாநாயகர். நாடாளுமன்றத்தை அவர் நடத்துற காட்சிகளை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அப்ப அந்த தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில அதை வெளியிடுவாங்க. அப்ப எப்படி நடத்துவாருன்னா, பிளீஸ் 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 இந்த வார்த்தையை ஒரு நிமிடத்திற்கு குறைந்தது ஒரு 3 முறையாவது உபயோகிப்பார். அவ்வளவு பிளசண்டா அந்த அவையை எடுத்துட்டு போறதுக்கு முயற்சி பண்ணுவாரு. அவர் 2வது முறை மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார், சபாநாயகராகவே தேர்ந்தெடுக்கப்பட்டார். தெலுங்கு தேசம் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றவர். தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பில் பின்னர் தோல்வி அடைந்தார். அதன் பிறகு அமைச்சராகலாம் இருந்தார் ஆந்திராவில், ஒருங்கிணைந்த ஆந்திராவில். ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ்ல இறந்து போனாரு. அதுக்கப்புறம் துணை சபாநாயகராக இருக்கிற PM Syed அவையை நடத்திட்டு போனார். அவருடைய மனைவி பின்னால நாடாளுமன்ற உறுப்பினராங்க. இப்ப கூட தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பில் அதே தொகுதியில அவருடைய மகன் ஹரீஷ் பாலயோகி வெற்றி பெற்றிருக்கிறார். எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நடுநிலைமையோடு எல்லோரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு போக்கு சபாநாயகர் இடத்துல இருக்கணும். நீங்க மீரா குமார் வந்து ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுல சபாநாயகராக இருந்தாங்க. அந்த அம்மையாரினுடைய உடல் மொழி, அந்த அம்மையார் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களிடத்துல வேண்டி கேட்டுக்கொள்கிற விதம், அவர் யாருன்னு கேட்டா பாபு ஜெகஜீவன் ராமனுடைய மகள். பாபு ஜெகஜீவன் ராம் யாருங்கிறதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அந்த செய்தியை ரொம்ப முக்கியமா சொல்லி ஆகணும். அண்ணா நாடாளுமன்றத்துக்கு போய் I am from Madras state, I am prevented to say தமிழ்நாடுன்னு சொல்லி பேசி அமர்ந்ததற்கு பிறகு I am a Dravidian ஸ்டாக்னு சொன்னார் அண்ணா. அப்ப பாபு ஜெகஜீவன் ராம் எழுந்து சொன்னாரு, இந்திராவுக்கு அடுத்த நிலையில் இருந்தவர் பாபு ஜெகஜீவன் ராம். இந்திராவுக்கு முன்பே அந்த நிலைக்கு அவர்தான் வருவார் என்று ஆருடம் கணிக்கப்பட்டவர். நேருவுக்கு மிக நெருக்கமாக இருந்தவர், நேருவால் வார்ப்பிக்கப்பட்டவர். அந்த பாபு ஜெகஜீவன் ராம் சொன்னாரு, அண்ணா you are from Dravidian stock, belongs to Madras state, I am also Dravidian stock, belongs to Bihar ஸ்டேட்னு சொன்னார். அப்படிப்பட்டவருடைய மகள். எவ்வளவு பெரிய வரலாற்று பின்னணி அந்த அம்மையாருக்கு இருக்குங்கிறதுக்காக இந்த செய்தியை சொல்றேன். பைட்டியே பிளீஸ், பைட்டியே பைட்டியே பைட்டியே, இப்படி அந்த அம்மையார் கெஞ்சுகிற பாங்கு இருக்குல்ல, ஒரு தாய் குழந்தைக்கு சோறு ஊட்டுவதை போல. நீங்க இன்னைக்கு அந்த காட்சி என் மனக்கண் முன்னால் வந்து நிற்குது சார். ஒரு சபாநாயகர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக உரிமைகளை முறையாக தர வேண்டும். இன்னைக்கு வந்த முதல் நாளே அண்ணன் திருமா பேசின மைக் ஆஃப் பண்ணிட்டாரே ஓம் பிர்லா, முதல் நாளிலேயே அடக்கி இருக்கிறாரே. இதுதான் உங்களுடைய மாண்பா? இதுதான் உங்களுடைய ஜனநாயகமா? இன்னொன்னு, சுதந்திர இந்தியா இதுவரை சந்திக்காத ஒரு கொடுங்கோன்மை மிக்க சபாநாயகர் யாருன்னு கேட்டா ஓம் பிர்லா தான். ஒரே நாள்ல 140 நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் பண்ணார் சார். அவங்க என்ன தவறு செஞ்சாங்க? அவர்கள் செய்த தவறு என்ன? ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு அவர்கள் மேல நீங்க ஆதாரப்பூர்வமா சொல்ல முடிஞ்சுதா? நான் என்ன கேட்கிறேன்னா, நாடாளுமன்றத்துக்குள்ள இவர்கள் சொன்னதை போலவே நான் சொல்றேன், வண்ண புகை உமிழும் குப்பியை வீசினார்கள் புரட்சிக்காரர்கள், எதிர்ப்பாளர்கள் அல்லது தீவிரவாதிகள்னு நீங்க எந்த பேர் வேணுமோ வச்சுக்கோங்க, அதை பத்தி கவலை இல்லை. அதை செய்தது தவறு என்பது என்னுடைய நிலைப்பாடு, அது யாராக இருந்தாலும் சரி. அப்படி வீசப்படுகிற போது ஹவுஸ்குள்ள வீசுறாங்க சார். பாதுகாப்பு அதிகாரிகளை தாண்டி கொண்டு வருகிறார்கள். அப்ப இந்த நாடாளுமன்றத்தினுடைய பாதுகாப்பு லட்சணம் என்ன அளவுக்கு இருக்குன்னு சந்தி சிரிக்காதா? இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த அந்த தொகுதிகளுக்குள் போகும்போது மக்கள் கேட்க மாட்டாங்களா, எங்களை நீங்க பாதுகாக்க வேணாமியா, ஹவுஸுக்குள்ள உங்களை நீங்க பாதுகாத்துக்கங்கன்னு சொல்ல மாட்டாங்களா? அதற்காகவாவது அவர்கள் கண்டன குரலை எழுப்ப வேண்டுமா இல்லையா? இதற்கு ஒரு முறையான விசாரணை நடத்துங்கள் என்று கோரிக்கை வைக்க வேண்டுமா இல்ல சார்? இதை கூட கேட்க மாட்டானா சார் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்? இந்த அடிப்படை உரிமை கூட இல்லையா அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு? இதை கேட்டதற்காக அமளியில் ஈடுபட்டார்கள்னு சஸ்பெண்ட். இன்னொன்னு, இன்னைக்கு நிலைமை பாத்தீங்களா, காலம் எல்லாவற்றையும் தோலுரிக்கும் சார். எந்த Rahul Gandhi நாடாளுமன்றத்துக்குள் வரக்கூடாது என்று சொல்லி அவருக்கு ஜட்ஜ்மெண்ட் அறிவிக்கப்பட்டு அந்த தீர்ப்பு வந்த நகல்கள் பெறுவதற்கு முன்பாகவே நாடாளுமன்ற செயலகம் வந்து அந்த பொறுப்பு காலியாக இருப்பதாக அறிவிச்சது. வயநாடு தொகுதி காலியாக இருப்பதாக வெப்சைட்ல போட்டாங்க சார். அவ்வளவு அவசர கதியில நீங்க அந்த தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிக்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு? சரி, ரொம்ப துரித கதியில நீங்க செயல்பட்டீங்கன்னே நீங்க வச்சுக்குவோம். இன்னைக்கு என்ன நிலைமை? யார் நாடாளுமன்றத்துக்கு வரக்கூடாது என்று ஓம் பிர்லா உரிமை மீறல் பிரச்சனையை கொண்டு வந்து நாடாளுமன்ற செயலகத்துக்கு பரிந்துரை செய்தாரோ, இன்றைக்கு அதே ஓம் பிர்லாவை கரம் பற்றி அழைத்து வந்து அந்த இருக்கையில் அமர வைக்க வேண்டிய இடத்துக்கு ராகுல் வந்திருக்கிறார். இப்ப வெற்றி ராகுலுக்கா மோடிக்கா? நீங்க உங்களுக்கான முழு பலம் இருக்குல்ல, 294 295 எல்லாம் சொல்றீங்க. ஜெகன்மோகன் ரெட்டியும் உங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டார். நவீன் பட்நாயக் மட்டும்தான் உதிரியாக இருக்கிறார் ஆதரவு தெரிவிக்காம. ஜெகன்மோகன் ரெட்டி உங்களுக்கு தானே ஆதரவுன்னு நீங்க சொன்னீங்க. எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் நீங்கள் சேர்த்து வைத்து பார்த்தாலும் 295 296 இருக்குல்ல. அறுதி பெரும்பான்மையோட கிட்டத்தட்ட 20 நாடாளுமன்ற உறுப்பினர் கூடுதலா இருக்காங்கல்ல. என்ன பயம் உங்களுக்கு தேர்தலை சந்திக்கிறதுல? ஏன் சபாநாயகருக்கான தேர்தலை நீங்க சந்திக்கல? உங்களுக்கு அச்ச உணர்வு. நீங்க மோடியினுடைய முகத்தை பாத்தீங்களா? இன்னைக்கு ரொம்ப கடுகடு கடுகடுன்னே இருந்தார். அவர் எப்போதும் இருக்கிற இயல்பான மனநிலையில் இல்ல. ஒரு முறை நாடாளுமன்றத்துல ராகுல் பேசிவிட்டு வந்து மோடியை ஆற தழுவி கொண்டார். அப்போது மோடிக்கு இருந்த மனநிலை இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு மோடியினுடைய முகத்தில் ஒரு பதட்டம் தொற்றி கொண்டது. அதை நன்றாக உற்று கவனிக்கிற போதுதான் தெரியும். எனவே மோடி இந்த முறை படுதோல்வியை சந்தித்திருக்கிறார் என்பது, இந்த தேர்தலை கண்டு அஞ்சி இருக்கிறார் என்பதிலேயே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் அப்படியே நீட்டித்து விட்டார். பாதுகாப்புத்துறையினுடைய இயக்குனர் அப்படியே நீட்டிக்கப்படுகிறார், அமைச்சர்கள் அப்படியே நீட்டிக்கப்படுகிறார்கள், சபாநாயகர்கள் அப்படியே நீட்டிக்கப்படுகிறார்கள். எல்லோரும் அப்படியே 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 அடுத்தடுத்த கட்டத்துக்கு அதே மாதிரியே ப்ரொலாங் பண்ணி போன ஆட்சியில இருந்தது மாதிரியே கொண்டு போறதுக்கு நினைக்கிறீங்க ஒரு பக்கம். சரி, அதெல்லாம் உங்களுடைய விருப்பம், அதுக்குள்ளெல்லாம் நாங்க போக விரும்பல. ஆனா முழு மெஜாரிட்டியோடு இருந்தப்ப நீங்க என்ன செய்தீங்களோ அதையே இப்பவும் செய்ய நினைக்கிறீங்களே. உங்களுக்கு அறுதி பெரும்பான்மை இல்லைன்றதை நீங்க மறந்துட்டீங்க. மோடி இந்த கூட்டணி ஆட்சிக்கே முதல்ல பழகல சார். அவருக்கு இதுவே புதிய அனுபவம் தான். ஓம் பிர்லா என்ன நினைக்கிறாருன்னா, போன முறை மோடியை மகிழ்விப்பதை போல எப்படியெல்லாம் செயல்பட்டோமோ அதே மாதிரி இந்த முறையும் செயல்பட்டுறலாம்னு நினைக்கிறாரு. ஆனா இந்த முறை நிலைமை வேற. இந்த முறை அவருக்கு சில விஷயங்கள் புரியலன்னு நினைக்கிறேன். என்னன்னா, முழு அதிகாரமும் எதிர்கட்சி பக்கமும் இப்போது திருப்பி விடப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு மட்டும் மக்கள் முழு அதிகாரத்தை கொடுக்கல, அவர்களுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். இன்னைக்கு நீங்க நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருமாவளவனுடைய மைக்கை நீங்க ஆஃப் பண்ணீங்களே, என்ன ஆச்சு? நாடாளுமன்றத்துல எவ்வளவு பெரிய கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது பாத்தீங்களா? இதே மாதிரிதான் ஒவ்வொரு முறையும் நீங்க எதிர்ப்பை சந்திக்க வேண்டி வரும். முதல் நாளிலேயே மோடியினுடைய முகத்துல வெளிச்சம் இல்லையே. மூன்றாவது முறையாக பிரதமராயிருக்கிறார் சார். நேருவினுடைய இடத்துக்கு வந்து விட்டாருன்னு யார் சொல்றா? பாரதிய ஜனதா கட்சி சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே நேருவோட இடத்துக்கு வந்தாரானா இல்ல. அவர் முழு மெஜாரிட்டியோட 3 முறை ஆட்சி அமைச்சாரு. நீங்க இப்ப மைனாரிட்டியோட வந்திருக்கிறீங்க. சரி, நேருவோட இடத்துக்கு நீங்கள் வந்ததாகவே வைத்துக் கொள்வோம். உங்க முகத்துல மகிழ்ச்சி இல்லையே, ஈ ஆடலையே. ஆனால் ராகுல் காந்தி ஒவ்வொரு நகர்வும் ராகுல் காந்தியினுடைய நகர்வு செய்தியாகிறது. நீங்க கவனிச்சீங்களா? மோடி போய் நின்னாரு, மே தாமோதரதாஸ் மோடி அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யறாங்கிறத நிமிர்ந்து பாக்குறாரு. எதிர்ப்பு குரல் தான் பலமாக இருந்தது. கான்ஸ்டிடியூஷன் புக்கை கையில வச்சுக்கிட்டு ராகுல் காந்தி எழுப்பிய குரல் தான் பலமாக இருந்தது. தர்மேந்திர பிரதான் போனார் சார் அமைச்சரு, பேன் நீட் பேன் நீட் என்கிற குரல் தான் நாடாளுமன்றத்துல ஓங்கி ஒலிச்சது. வேற ஏதாவது சத்தம் கேட்டதா?
போன நாடாளுமன்றத்தில் அப்படி இருந்ததா? நிலைமை அப்படி இல்லை. இதை ஓம் பிர்லா உணர்ந்து கொள்ளணும். ஆனால் ஓம் பிர்லா உணர்ந்து கொள்ள மறுப்பார் என்று சொன்னால் நாடாளுமன்றத்தை நடத்துவதில், அவையை குறிப்பாக மக்களவையை நடத்துவதில் மிகப்பெரிய நெருக்கடி ஓம் பிர்லாவுக்கு வந்து சேரும். அவரால் இனிமே எதிர்க்கட்சி தலைவர்களை, எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை எதிர்கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்படுவார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மொத்தத்தில் ஓம் பிர்லா சபாநாயகருக்கு அன்பிட் என்பது என்னுடைய கணிப்பு. மோடி சொல்கிற கட்டளையை மட்டும் செய்ய வேண்டியவர் அல்ல, அதற்கு மாறாக நடுநிலைமையோடு நடந்து கொள்ள வேண்டிய மாண்பு ஓம் பிர்லாவுக்கு இருக்கு. அந்த மாண்பு அவரிடத்துல இருக்குமான்னு கேட்டா நிச்சயமாக இருக்காது. அதான் சொல்லிட்டேன்ல, சுதந்திர இந்தியா இதுவரை சந்திக்காத மிக மோசமான சபாநாயகர் அவர். அவரே மீண்டும் வந்திருப்பது நாடாளுமன்ற மக்களவைக்கு கிடைத்திருக்கிற சாபக்கேடு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்போ எதிர்கட்சி தலைவரா வந்து ராகுல் காந்தி அவர்கள் இருக்கிறாரு. நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி எங்க இருந்து அவர் வெளியே அனுப்பப்பட்டாரோ, யாரால அனுப்பப்பட்டாரோ அவரை வந்து இப்போ பதவி நீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி அவரே கூட்டு வந்து உட்கார்ற மாதிரியான ஒரு விஷயம். இப்ப சபாநாயகரா வந்து ஓம் பிர்லா அவர்கள் பேசும் பொழுது எதிர்கட்சி எம்பிக்கள் எல்லாருமே வந்து அந்த அவசர தீர்மானம் அது குறித்து பேசும்பொழுது எல்லாரும் ஒரு ரொம்ப வலுவா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்ப அவர் முதல்ல பேசும்போது இவ்வளவு எதிர்ப்பு வந்து அவர் இது வரைக்கும் சந்திச்சாரா இல்லையா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆனா வந்து அவருக்கு இப்போ இது வரைக்கும் பாஜகவை சார்ந்தவரா வந்து அவர் பேசியிருக்கிறாரு கடந்த காலங்கள்ல அப்படின்னு சொல்லி ஒரு பார்வை இருக்கு. இதுக்கப்புறம் வந்து அவர் நடுநிலைமையா செயல்பட்டுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்க மாதிரி தெரியுது. அவர் எப்படி செயல்படுவார்னு பாக்குறீங்க?
அவருடைய முதல் நாள் நிகழ்வே அவர் பாடம் படிக்கவில்லை என்பதைத்தான் நான் புரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு சார், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசோடு நான் ஒப்பிட்டு தொடர்ச்சியாக சொல்வதாக நினைக்க வேண்டாம். ஏன்னா ஒப்பீட்டை அப்படித்தான் எடுத்து வர வேண்டியிருக்கிறது. முதல் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு 2004 அமைஞ்சப்ப மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவராக இருந்த சோம்நாத் சட்டர்ஜியை சபாநாயகராக அப்பாயிண்ட் பண்ணாங்க அவங்க. அதன் பிறகு அமெரிக்காவுடனான அணு ஆயுத ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டார்கள் காங்கிரசினுடைய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங்கும் அமைச்சர்களும். அந்த ஒப்பந்தம் கையெழுத்து ஆயிருக்கின்றன. அதற்கு நேர் எதிர் நிலைப்பாட்டில் இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக பகிரங்கமாக அறிவித்தது. அறிவித்தது மட்டும் இல்ல, சோம்நாத் சட்டர்ஜிய அவங்க ரிசைன் பண்ண சொன்னாங்க. சோம்நாத் சட்டர்ஜி ரிசைன் பண்ண, அதுக்கு பின்னாடி பல காரணங்கள் சொல்லப்பட்டது. ஆனால் சோம்நாத் சட்டர்ஜி நியாயமான காரணத்தை வெளிப்படுத்தினார். சோம்நாத் சட்டர்ஜியினுடைய தந்தையார் இந்து மகாசபையினுடைய நிறுவனர்களில் ஒருவர். எனவே அவர் வந்து இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார் என்றெல்லாம் பேசினார்கள். அதுக்குள்ளெல்லாம் நான் போக விரும்பல. அவர் மறைந்து விட்டார். அவருடைய மாண்பு கருதி நான் சில செய்திகளை பேச வேண்டாம் என்று நினைக்கிறேன். இன்னொன்று, அது பேசுவது சரியான நடவடிக்கையாகவும் இருக்காது. ஆனா மக்களுக்கு நியாயமான செய்தியை எடுத்து சொன்னார். என்ன சொன்னார்னா, நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டினுடைய பிரதிநிதியாக இந்த இருக்கையில் அமரவில்லை. ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தை நடத்துவதற்கு, மக்களவையை நடத்துவதற்கு ஒரு பொது பிரதிநிதியாக நான் அமர்ந்திருக்கிறேன். எனவே என்னுடைய பொறுப்பை நான் ராஜினாமா செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னது மட்டும் இல்லாம ஒரு புது தியரியா அவர் பரிந்துரைச்சார். என்ன சொன்னாருன்னா, இனிமேல் நாடாளுமன்றத்தில் மக்களவையினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறவர், சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்படுகிறவர் தன்னுடைய கட்சியினுடைய பொறுப்புகளை துறந்து விட வேண்டும், தன்னுடைய கட்சி நிலைப்பாட்டிலிருந்து மாறுபட்டு நியூட்ரலான நபராக இருக்க வேண்டும், அடையாளப்படுத்தப்பட வேண்டும்னு சொன்னார். உண்மையிலேயே ஒரு சரியான நகர்வு அது. அவர் அன்றைக்கு அப்படி சொன்னார். எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இப்படிப்பட்ட மாண்புகள் எல்லாம் குறைந்தபட்சம் சபாநாயகரிடத்திலே இருக்க வேண்டும் என்பது ஜனநாயகத்துக்கு உகந்த போக்கு. அது இந்த முறை அவரிடத்துல இருக்கிறதான்னு கேட்டா இல்ல. மோடி சொன்னா என்ன சார், நீங்க சபாநாயகர் தானே, டெசிஷன் மேக்கிங் உங்களிடத்துல தானே இருக்கு, படிப்படியாக செய்யுங்க. வயநாடு தொகுதி காலியாக இருப்பதாக அன்றைக்கே அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்கிறேன். மறுநாள் நீங்க இடைத்தேர்தல் அறிவிச்சிட்டீங்களா? தேர்தல் ஆணையம் மறுநாளே இடைத்தேர்தல் அறிவிச்சிருச்சா? உடனே நீங்க போட்டியிட்டு அந்த இடத்துல வெற்றி பெற்ற போறீங்களா? உங்களுக்கு இருக்கிற இடம் தெரியாம போயிடுவீங்க நீங்க வயநாட்டுல. உங்களுக்கு வாராது வந்த மாமணி மாதிரி இந்த முறை சுரேஷ் கோபி மூலமா ஒரே ஒரு தொகுதி கிடைச்சிருக்கு. நீங்க கேரளாவுக்குள்ள கால் வைக்க முடியுமா? எதற்காக இந்த அவசரம்? இதற்கு துணை போனது யாருன்னு கேட்டா, துணை போனதுன்னு கூட நான் சொல்ல மாட்டேன், முழு முதல் காரணமாக இருந்தவர் ஓம் பிர்லா. அந்த நடவடிக்கையிலிருந்து இன்றைக்கு நீங்கள் மாறி இருக்கிறீர்களா? உங்களுக்கு ஏதாவது படிப்பினை கிடைத்திருக்கிறதா? இந்த முதல் நாள்ல நேற்று நீங்க சுவேரிங் செரிமோனி, நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பதவி ஏற்பு நாள், நேற்றைக்கும் நேற்றைக்கு முன்தினமும் நீங்க நாடாளுமன்றத்தை பார்க்கல. இப்ப கூடவா நாடாளுமன்றத்தினுடைய தன்மை புரியாமல் நீங்கள் இருக்கிறீங்க? துவக்க நிலையிலேயே நாடாளுமன்றம் எப்படி போகிறது, அதனுடைய போக்கு என்னன்னு தெரியாம நீங்க இருந்தீங்கன்னா, இனி மீதம் இருக்கக்கூடிய 5 ஆண்டு காலத்தை நீங்க எப்படி நடத்த போறீங்க நாடாளுமன்றத்தை? சார், மோடி பதவியேற்றது செய்தியாகல சார், அமைச்சர்கள் பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டது செய்தியாகல. ராகுல் காந்தி பதவி பிரமாணம் ஏற்றுக்கொண்டு விட்டு சபாநாயகர், தற்காலிக சபாநாயகரிடத்திலே கை குலுக்கினார். தற்காலிக சபாநாயகரிடத்துல மட்டும் இல்ல, அடுத்து என்ன செய்யறாரு அவரு? தன்னுடைய கரங்களை அப்படியே கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற பாதுகாவலர் உதவியாளர் இடத்திலே கொடுக்கிறார். அதற்கு பின்னால் இருப்பவரிடத்திலேயும் கொடுக்கிறார். இப்படி எல்லோரையும் சமமாக மதிக்கிறார் ராகுல் என்பது 2 நாட்களாக பேசுபொருளாகி இருக்கிறதா இல்லையா? மோடி பதவி பிரமாணம் ஏற்றது எங்காவது செய்தியானதா? எங்காவது பேசுபொருளானதா? எனவே மோடியினுடைய எந்த நடவடிக்கையும் பேசுபொருளாகவும் இல்லை, எந்த நடவடிக்கையும் மக்களிடத்திலே சென்று சேரவும் இல்லை. இப்போதாவது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா இந்த நாடாளுமன்றத்தினுடைய தன்மை எப்படி இருக்க போகிறது என்று? ஆனால் துவக்க நாளிலேயே நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நான் திருமாவளவன் அப்படி என்ன தவறாக பேசிவிட்டார்? அப்படி தவறாகவே பேசினாலும் நீங்க அவை குறிப்பிலிருந்து பின்னாடி நீக்கிருங்க, அவருக்கு உண்டான அதிகாரத்தை கொடுத்துருங்க, அவருக்கு உண்டான உரிமையை கொடுத்துருங்க. ஆனா முதல் நாளிலேயே நீங்க அந்த மைக் ஆஃப் பண்ற வேலையை செஞ்சிருக்கிறீங்கன்னா, நீங்க இந்த 5 ஆண்டுகளாக எதை செய்தீர்களோ அதையே செய்வதற்கு தயாராகிறீர்கள். ஆனால் நாடாளுமன்றத்தில் அப்படிப்பட்ட செயல்களை இனி நீங்கள் செய்ய முடியாது என்பதை வருங்காலத்தினுடைய மக்களவையினுடைய நிகழ்வுகள் உங்களுக்கு எடுத்துரைக்கும். எதிர்கட்சிகள் உங்களை முடக்கி விடுவார்கள். நீங்க அவையே நடத்த முடியாத சூழல் வரும். கடந்த முறையே நீங்க பல நேரங்கள் அவையை நடத்த முடியாம ஒத்தி வச்சுட்டு போயிருக்கீங்க. இப்ப நீங்க சஸ்பெண்ட் எல்லாம் செஞ்சிட முடியாது. கூண்டோடு முன்னாடி சஸ்பெண்ட் செஞ்சீங்களா? அந்த மாதிரி நீங்க சஸ்பெண்ட் பண்ணிடுவீங்களா? எத்தனை பேரை சஸ்பெண்ட் பண்ணுவீங்க? 240 பேரை நீங்க சஸ்பெண்ட் பண்ணிடுவீங்களா? சஸ்பெண்ட் பண்ணிட்டு இன்னொரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு உண்மையிலேயே எனக்கு வியப்பாகத்தான் இருந்தது. அரசியலில் இது போன்ற மாற்றங்கள் அவ்வப்போது நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் சர்வாதிகாரம் ஒளிந்து இருக்கிற இடம் தெரியாமல் போகும். இதே மோடி கடந்த முறை பாராளுமன்றத்தினுடைய நிறைவு கூட்டத்தொடர்ல திரௌபதி முர்மு அம்மையார் பேசிவிட்டு போனதற்கு பிறகு குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிச்சு பேசினார். என்ன பேசினாரு? எதிர்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றம் அமைய போகிறது, பார்வையாளர்கள் மாடத்தில் போய் காங்கிரஸ் அமரப்போகிறதுன்னு சொன்னார். எங்க உட்கார மாட்டாங்க? இங்க உட்கார மாட்டாங்க எதிர்கட்சிகள் வரிசையில கூட. பாராளுமன்றத்தினுடைய பார்வையாளர்கள் மாடத்தில் போய் உட்கார போறாங்கன்னு சொன்னார் மோடி. ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? இரண்டாவது வரிசையில் உட்கார்ந்திருந்த ராகுல் காந்தி இப்போது முதல் வரிசையில் வந்திருக்கிறார். எப்படி வந்திருக்கிறாரு? 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு வந்திருக்கிறார். கூட்டணியோட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். 100க்கும் மேற்பட்ட தன்னுடைய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு வந்திருக்கிறார். எதிர்கட்சி தலைவராக இருந்து இப்போது அவையை ஒழுங்கு செய்ய போகிறவரும் அவர்தான். இதுவே ஒரு பெரிய சம்மட்டி அடி இல்லையா உங்களுக்கு? நீங்க நினைச்சதையெல்லாம் செய்ய முடிஞ்சுதா? காலம் எல்லாவற்றையும் தோலுரித்து காட்டிருச்சே. எனவே ஓம் பிர்லா நினைத்ததை போல அவையை நடத்த முடியாது என்பதை இனிமேலாவது உணர்ந்து கொண்டு செயல்பட வேண்டும். ஆனால் அவரிடத்தில் இப்போது வரை மாற்றம் இல்லை என்பதுதான் அவருடைய முதல் நாள் நிகழ்வில் அவர் செய்திருப்பதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிற செய்தியாக இருக்கிறது.
அவசர நிலை அமல்படுத்தப்படும் பொழுது வந்து அது குறித்து அவர் வந்து சபாநாயகர் வந்து பேசுறாரு. பேசும்போது எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் வந்து ரொம்ப வலுவா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த பேச்சை கூட நிறுத்தாமல் இல்ல அவங்க என்ன குரல் கொடுக்குறாங்க அப்படிங்கறத கூட கேட்காம அந்த பேச்சுங்கிறது தொடருது. அதை வந்து எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் வந்து இன்னுமே வலுவா குரல் எழுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பேசும்பொழுது அந்த முதல் நாளே வந்து இப்ப மைக்க ஆஃப் பண்ற விஷயங்களும் வந்து அரங்கேறுது. இப்ப சபாநாயகரா வந்து அவர் முதல் நாளே வந்து நடுநிலைமையை வந்து மீறிட்டாரு, நடுநிலைமையா இல்லை அப்படிங்கிறத வந்து நிறைய எம்பிக்கள் வந்து வெளியே வந்து பேசுறதை நம்மளால பார்க்க முடியுது. அது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்ல, எமர்ஜென்சியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இந்திய ஜனநாயகத்தினுடைய கருப்பு பக்கம் என்பதில் இருவேறு கருத்து இருக்க முடியாது. பல தலைவர்கள் சிறை கொட்டடியிலே பூட்டப்பட்டார்கள். இப்படி ஒரு அசம்பாவிதம் இந்தியாவில் நிகழ்ந்திருக்க கூடாது. அதுவும் இந்தியா மாதிரி பரந்து விரிந்த ஜனநாயக நாட்டுல அது அமைந்திருக்க கூடாது. அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஆனா அதை பேசுவதற்கு கிஞ்சித்தாவது யோகிதையோ அருகதையோ பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கான்னு கேட்டா இல்ல. நீங்க வந்து எமர்ஜென்சியை விட மோசமான அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சியை கடந்த 10 ஆண்டுகளாக கட்டவிழ்த்து விட்டுருந்தீங்க. சார், மணிப்பூருக்கு மோடி இதுவரைக்கும் போவதற்கான எண்ணம் கூட வராம இருக்கிறாரு. ஒரு பெண் நிறுவனமாக ஓடிய காட்சிகளை நாம பார்த்தோமா இல்லையா? இந்தியாவினுடைய மாண்பு, இந்தியாவினுடைய ஜனநாயக தன்மை உலக அரங்கில் கேள்விக்குறியானதை நம்ம பார்த்தோமா?
அது குறித்து பேசுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? எமர்ஜென்சியை விட மோசமான நிலைமையை இந்த 10 ஆண்டுகள்ல நீங்க வச்சிருக்கீங்க. ஒரே நாளில் செல்லா காசு அறிவிப்பு வெளியிட்டு 500 ரூபாய் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாதுன்னு சொல்லி மக்களை வீதிக்கு கொண்டு வந்து யாசகம் கேட்கிற நிலைமைக்கு நிறுத்தி அதன் மூலமாக நூற்றுக்கணக்கான உயிர்களை குடித்தவர்கள் நீங்கள். சொந்த நாட்டுக்குள்ளேயே இராணுவத்தின் பெயரால் இராணுவத்தினுடைய பெயரை சொல்லி தேசபக்தியை கேள்விக்குறியாக்கி இராணுவத்துக்கு வாடகை முறையில ஆள் எடுக்கிறதுக்கான சட்டத்தை அமல்படுத்தி அதை கொண்டு வந்தவர்கள் நீங்கள். இந்த நாட்டினுடைய பன்முகத்தன்மையை சிதைத்து போட்டவர்கள் நீங்கள். இது குறித்தெல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு பேசுறதுக்கு ஏதாவது அருகதை இருக்கா? எந்த அருகதையுமே கிடையாது. ஆனாலும் இதை நீங்க பேசுறீங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, உங்களுக்கு இன்னைக்கு என்ன அவசியம் வந்தது? முதல்ல இந்த எமர்ஜென்சி குறித்து பேச வேண்டிய இன்னைக்கு என்ன சார் அவசியம்? எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்ட நாள் என்று சொன்னா அதை பேசுவதற்கு மோடி இருக்கிறார். ஏற்கனவே மோடி பேசிட்டார். அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறார். நீங்க நியூட்ரல் ரோல் பிளே பண்ண, அதனால தான் நான் சொன்னேன் அவருடைய நடவடிக்கை, ஓம் பிர்லாவுடைய நடவடிக்கையில் கொஞ்சமும் மாற்றம் இல்லை என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். நீங்க ஏன் அதை பேசுறீங்க? நீங்க நியூட்ரல் ஸ்ட்ரக்சரோட இருங்களேன். உங்களுக்கு ஏன் ஒருதலைபட்சமான அணுகுமுறை? நீங்க ஏன் ஒரு பக்கம் சாய்வு நடவடிக்கையில் ஈடுபடுறீங்க? உங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு? நீங்க காங்கிரசுக்கும் சேர்த்து தான் சார் சபாநாயகர். காங்கிரஸ்காரர்களும் உங்களிடத்துல வாய்ப்பு கேட்டு தான் பேசணும். திமுகவை சேர்ந்தவர்களும் உங்களிடத்துல வாய்ப்பு கேட்டு தான் பேசணும். எல்லா கட்சிகளும் உங்களிடத்துல கேட்கணும். எல்லா கட்சிக்கும் நீங்க நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுத்துட்டு போங்களேன். எதற்காக ஒரு கட்சியினுடைய சார்பு நிலையை நீங்க எடுக்கிறீங்க? எனவே இதுவே ஒரு ஜனநாயக மாண்புக்கு எதிரான வேலையை, ஒரு மக்களவை ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதிக்கிற வேலையை சபாநாயகர் செய்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அடிப்படையிலேயே அவர் தடம் மாறியதற்கு பிறகு எதிர்கட்சிகளுடைய குரலை கேட்கலன்னு நம்ம கேட்க முடியாது. ஏன்னா இவர் பேசவே கூடாது, பேசியிருக்கவே கூடாது, அதுவே தவறு. ஆனால் பேசிவிட்டார். அவர் பேசியதற்கு பிறகு எதிர்கட்சிகள் பேசுவதற்கு எப்படி குரல் கொடுப்பார்? அவர் தான் மரபையை மீறிட்டாரா சார், மாண்பே தவறிட்டாரா சார்? அதன் பிறகு அவரிடத்துல குறைந்தபட்ச கோரிக்கைன்னு நீங்க எதை எதிர்பார்க்க போறீங்க? குறைந்தபட்ச நியாயம்னு எதை எதிர்பார்க்க போறீங்க? அவர் தான் சபாநாயகருக்கு பொறுப்புக்கு உண்டான மாண்பை காலில் போட்டு மிதிச்சிட்டுல ஏறி நிக்கிறாரு. அவரிடத்துல போய் எதிர்கட்சிகள் குரலை நசுக்கிறீங்கன்னு நசுக்கத்தான் செய்வாரு. அவருக்கு அதை பத்தி தெரியாதுல்ல. எனவே அவர் இது போன்ற நடவடிக்கையில் முதல் நாளிலேயே ஈடுபட்டிருக்கிறார் என்பதுதான் மீண்டும் சொல்கிறேன், மக்களவையினுடைய ஜனநாயகத்துக்கு ஏற்பட்டிருக்கிற சாபக்கேடு என்றுதான் நான் அதை புரிந்து கொள்கிறேன்.
ஓம் பிர்லாவை பிரதமர் மோடி அவர்கள் பாராட்டி பேசும் பொழுது, கடந்த காலத்துல நீங்க வந்து இவ்வளவு நடுநிலைமையா செயல்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை அளிக்குது அப்படின்லாம் பாராட்டி பேசியிருக்கிறாரு. ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து நாட்டு மக்களோட குரலா நாங்க இருப்போம், நீங்க வந்து நல்லா செயல்படுறதுக்கு நாங்கெல்லாம் உங்களுக்கு பின்னாடி நிறைய சப்போர்ட் தருவோம், இந்திய கூட்டணி வந்து இந்திய மக்களுக்கான கூட்டணியா உங்களுக்கு செயல்பட போகுது அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்லியிருந்தாரு. இப்ப இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாரு, இப்ப சஸ்பெண்டுக்கு வந்து இப்ப பேர் போனவர் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து நம்ம ஸ்பீக்கர் அவர்கள் இருக்கிறார். நீங்க வந்து கடந்த காலத்துல சபாநாயகரா இருக்கும்பொழுது எங்களை சஸ்பெண்ட் எல்லாம் பண்ணியிருந்தாலும் இப்ப உங்களை அமர வச்சதே நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி இப்ப காங்கிரஸ்காரர்கள்லாம் வந்து நிறைய பேசுறாங்க. இப்ப Rahul Gandhi வந்து எவ்வளோ ஸ்ட்ராங் ஆகிட்டே போறாரு அப்படிங்கிறது, ஒரு வலுவான எதிர்கட்சி தலைவரா வந்து செயல்பட போறாரு அப்படிங்கிறத வந்து இந்த செயல்லாம் வந்து காட்டுது அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. எதிர்காலத்துல அவர் என்ன மாதிரி இந்த செயல்படுறாரு அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.